பாஸ்போர்ட் நம்பர்லாம் அதெல்லாம் சொல்லணும்லாண்ணே?
அக்காமெல்லாம் இருக்குது இந்த இது விசா.
சார், இன்னொரு காரியம், திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவி தொகுதி, அம்பாசமுத்திரம் எங்களோட சட்டமன்ற தொகுதி, கரிசல்பட்டி பஞ்சாயத்து ஓடைக்கரை கிராமத்துலேருந்து அவர் பணம் கட்டி தான் வந்திருக்காரு. அவர் எவ்வளோ பணம் கட்டினீங்க?
2 லட்ச ரூபா.
2 லட்ச ரூபா கட்டி தான் வந்திருக்காரு. 2 லட்ச ரூபா கட்டி வந்து அவருக்கு சவுதி கவர்மெண்ட்டுக்குள்ள அவர் பேர் வந்து நல்ல தம்பி. நீங்கள் கரிசல்பட்டி பஞ்சாயத்தில் நீங்கள் விசாரிச்சுக்கிடுங்க. ஓடைக்கரை கிராமம், அவங்க ஒய்ஃப் பேர் ராணி, அவங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்குது, ஒரு பையன் இருக்கான். அவரோட பேர் வந்து நல்ல தம்பி. என்னோட பேர் வந்து ஜெரால்டு டேவிட். இது என்னோட ரிலேஷன் தான். யாராக இருந்தாலும் சார், எந்த தமிழனாலும் தமிழனுக்கு நம்ம உதவி தான் பண்ணி ஆகணும். தயவு செய்து எங்கள் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் நீங்கள், நாங்கள் உங்கள்கிட்ட தான் முறையிட முடியும். நீங்கள் தான் எங்கள் முதலமைச்சருக்கு நீங்கள் இதை தெரியப்படுத்தணும். தயவு செய்து எங்களோட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஐயா, உங்களை இரு கரம் எடுத்து நாங்கள் கும்பிடுதோம். இந்த இவர் என் சகோதரருக்கு நீங்கள் தான். எங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும், நாங்கள் வேறு யார்கிட்டையும் கேட்க முடியாது ஐயா. துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஐயா, நான் உங்களை என் சகோதரராக நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தயவு செய்து இந்த ஒரு சகோதரருக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுங்க. அவரை பற்றி என்ன டீட்டெயில் வேணும்னாலும் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கேன் ஐயா. அவரோட வாட்ஸ்அப் நம்பரோ, பாவம் அவர் ரீசார்ஜ் இல்லாமல் 2 மாதம் ஒய்ஃப்ட்ட பேசாமல் இருந்திருக்காரு ஐயா. தயவு செய்து எனக்காக அந்த ஒரு உதவியும் பண்ணுங்கள். நீரும் முதலமைச்சர் ஐயாவுக்கு சொல்லியிருப்பாங்க.
ஐயா, முதலமைச்சர் ஐயா, நான் இந்த மாதிரி ஊரில் தான் இருந்தேன். இந்த மாதிரி பைசா 2 லட்ச ரூபா கட்டி பிள்ளைகள் படிப்புக்காண்டி வீட்டில் உள்ள லோன் கடனுக்காண்டி நான் இந்த வெளிநாட்டுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி வந்தேன் ஐயா. ஆனாலும் வந்த இடத்துல அவங்க சொன்னதில் ஒரு உண்மை இல்லை ஐயா. இங்கே உள்ள அக்காமையோ இங்கே உள்ள இதோ அவங்க சொன்ன சம்பளமோ ஒன்றும் இல்லை. ஏதோ வந்தோம் போனோன்னு இது வரைக்கும் 5ஆம் மாதம் ஆச்சு ஐயா. உங்ககிட்ட சம்பளம் கொடுத்து ஒரு மாதம் தருவாங்க, 2 மாதம் தர மாட்டாங்க, இப்படி தான் இருக்குது. ஒரு வருஷம் 2 மாதம் ஆகுது. இது வரைக்கும் எனக்கு அக்காமா அடிக்கல, இங்கே உள்ள பேங்க் கார்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி காட்டு உள்ள கொண்டு வேலைக்கு போட்டுதாங்க. ஒரு உதவியும் இல்லை. என் பிள்ளைகள் படிப்பு நஷ்டமாகுது. என்னுடைய லோன் கடனை ஒன்றும் அடைக்க முடியல. எனக்காக நீங்கள் உதவி பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட தான் கேட்கணும். என் குடும்பத்தில் உள்ள கஷ்டத்துக்காக நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து அதோட கூடுதல் கஷ்டமாகி போச்சு. என்னுடைய ஒன்றும் அடைக்க முடியல. என் பிள்ளைகளோட படிப்பெல்லாம் வீணாக போகும்னு நினைக்கிறேன். அது நீங்கள் தான் பொறுப்பெடுத்து என்னுடைய காரியங்களெல்லாம் முதலமைச்சர் ஐயா நீங்கள் தான் சரியாக பண்ணி தரணும். உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
இந்த வீடியோ உங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக பதிவு பண்ணுறோம் ஐயா. எங்களோட எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் கரிசல்பட்டி பஞ்சாயத்து எங்களோட அண்ணன் எங்களோட மாவட்ட கவுன்சிலர் இருக்காங்க டிஎம்கேல சாலமன் டேவிட், அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். மாண்புமிகு சபாநாயகர் ஐயாவுக்கும் எங்கள் ஊர் தெரியும், அவங்களும் வந்திருக்காங்க. எங்கள் கனிமொழி அக்காவுக்கும் தெரியும், அவங்களும் எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க ஐயா. தயவு செய்து நாங்கள் உங்கள் பிள்ளையா உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறோம். எங்களால் முடிஞ்சது 200 ரியால் செலவு பண்ணி எங்கள் சகோதரனை பார்க்க வேண்டாம் ஐயா. அதுக்கு மேலே எங்களால் முடியாது ஐயா. நாங்களும் வேலைக்கு தான் வந்திருக்கோம். தயவு செய்து இந்த வீடியோவை தமிழக முதலமைச்சர் பாதத்தில் நாங்கள் சர்வ் பண்ணிக்கிறோம். எங்கள் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் நிச்சயம் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுப்புங்கிற நம்பிக்கையில் இந்த வனாந்திர பூமியில் எங்களுக்கு யாரும் இல்லையா. பாருங்கள், சுற்றி நீங்கள் பாருங்க ஐயா, நாங்கள் இந்த பூமியில் நாங்கள் 3 பேரும் தனித்து தான் இருக்கோம். எங்கள் கூட யாரும் இல்லை. எங்களை கூப்பிட்டத தெய்வத்துக்கு அப்புறம் நீங்கள் தான் இருக்கீங்க. சரி ஐயா, எங்களை கூப்பிட்டு வந்தது ஒரு சகோதரன். இங்கே பாருங்கள், ஒரு பாகிஸ்தானில் நாட்டில் உள்ளவர். நான் பொய் சொன்னாலும் இங்கே பாருங்கள், அவர் ஒரு பாகிஸ்தான் நாட்டுக்காரர். அவர் டேக்ஸி தான் பிடிச்சி வந்திருக்கோம். சரி ஐயா, இதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும் சொல்லலை ஐயா. உங்களுக்கு கோடான கோடி நன்றி. நிச்சயம் எங்கள் நெல்லை மாவட்ட கலெக்டர் அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தயவு செய்து என் சகோதரனுக்கு, நல்ல தம்பிக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணுங்க. இதே எங்களுக்கு போதுங்கய்யா. நிச்சயம் இதுக்கு நீங்கள் ஒரு நடவடிக்கைங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உதயநிதி அண்ணன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகே ஐயா, நன்றி ஐயா.